இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த தக்ஷாசினியும் நம்ம கார்த்திக்கும் கையுங்காலமாக போலீஸ்கிட்ட சிக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா இந்த ஒரு டாக்குமெண்ட்டில் இப்படி ஒரு சதி திட்டத்தை பண்ணுவாங்கன்னு இந்த தக்ஷாசினி கொஞ்சம் கூட வந்துட்டு எதிர்பார்க்கலைங்க. எப்படியாச்சும் நம்ம கௌதம் கிட்ட இருக்கிற மொத்த சொத்து பத்தையும் நம்ம கார்த்திக் பேரில் மாற்றி எழுதிடலான்னு ரெண்டு பேரும் ரொம்ப நல்லாவே ஒரு திட்டத்தை செயல்படுத்திட்டு வந்தாங்க. ஆனால் இது இவ்வளோ கீழ்த்தரமாக நம்ம இலக்கிய கண்டுபிடிச்சி கையுங்காலமாக இவங்க ரெண்டு பேரும் அவமானப்பட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதமுக்கு ரொம்பவே நம்பிக்கை இருந்துச்சுங்க. ஏன்னா இந்த தக்ஷசினி இருந்துக்கிட்டு நம்ம கௌதமை ரொம்பவே உசுப்பேத்திட்டு இருந்தாங்க. கௌதம், நீ வந்துட்டு சின்ன பையன், கண்டிப்பாக வந்துட்டு அந்த ஒரு இவ்வளோ பெரிய ப்ராஜெக்டை வந்துட்டு நீ எடுத்து நடத்த மாட்ட, உனக்கு இன்னும் வயசு வேணும், ஒழுங்கு மரியாதையோட சைலண்ட்டாக போயிடு, இதை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு நம்ம கௌதமை ரொம்பவே வந்துட்டு கீழ்த்தரமாக பேசினாங்க. ஆவேசப்பட்ட நம்ம கௌதம் வந்துட்டு எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு நம்ம தக்ஷேசினி கிட்ட கோவத்தில் பேசுறது மட்டும் இல்லாமல் சைன் போடுறத ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இதில் வந்துட்டு இவ்வளோ பெரிய வில்லங்கம் இருக்குன்னு கொஞ்சம் கூட வந்துட்டு எதிர்பார்க்கலைங்க. சைனை போடுற கடைசி நேரத்தில் தாங்க இதில் வந்துட்டு கண்டிப்பாக இவ்வளோ பெரிய வில்லங்கம் இருக்குன்னு நம்ம இலக்கியம் மூலிமா தெரிய வந்துச்சு. கண்டிப்பாக அந்த ஒரு டாக்குமெண்ட்டில் இந்த ஒரு வீட்டு பத்திரத்தில் நம்ம கௌதமுக்கும் அந்த ஒரு சொத்து மதிப்புக்கும் எதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு ரெடி பண்ண போலீஸ் சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக நம்ம கௌதம் வந்துட்டு கிழிச்சு போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா திட்டம் போட்டு வந்துட்டு இந்த தக்ஷசினி நம்ம இலக்கியாவும் கௌதமாக வீட்டை விட்டு வெளியே அனுப்புனாவா கண்டிப்பாக அதில் மட்டும் கார்த்திக் வந்துட்டு எதுப்பால கௌதம் கையெழுத்து போட்டாலவா கண்டிப்பாக இந்த ஒரு ஜென்மத்தில் இலக்கியம் வந்துட்டு நமக்கு அடிமை தான் கார்த்தி அப்படின்னு இந்த தக்ஷசினி அவ்வளோ வந்துட்டு நம்ம கார்த்திகோட மைண்டை நல்லாவே மாற்றிட்டாங்க. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் நம்ம கௌதமுக்கு வந்துட்டு இப்போ நம்ம கார்த்தி மேலே வச்சுட்டு இருந்த கொஞ்சம் நஞ்சம் மரியாதையும் சுக்குநூறாக உடஞ்சிருச்சுங்க. ஏன்னா அந்த தக்ஷசுனி கிட்ட சேர்ந்து இவ்வளோ கீழ்த்தரமான காரியத்தை பண்ணது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம கார்த்திகை வந்துட்டு கௌதமை எதற்கிறதுக்கும் துணிஞ்சிட்டாங்க. இதனால் வர வேண்டிய இந்த ஒரு எதிர்ப்பு வந்துட்டு கண்டிப்பாக நம்ம கார்த்திகை இந்த தக்ஷசினியும் அனுபவிச்சே தாங்க தீரணும். ஏன்னா நம்ம கௌதம் இருந்துக்கிட்டு அதுக்கான எல்லா ப்ராப்பர்ட்டியும் கரெக்டாக தாங்க ரெடி பண்ணி வந்துட்டு இப்படி இந்த ஒரு டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போடுறதையும் வந்தாங்க. ஆனால் எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லாமல் எந்த ஒரு தகுதியும் இல்லாமல் இந்த தக்ஷசினி இப்படி ஒரு வில்லங்கத்தை பண்ணது மட்டும் இல்லாமல் சொந்த வீட்டில் எல்லாருமே சந்தோஷமாக இருந்தாங்க. அவங்களுக்குள்ள வந்துட்டு இப்படி ஒரு வில்லங்கத்தை கலப்பி வச்சது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு எல்லாரும் எதிர்ப்பால் அவமானப்படுத்தணும்னு ரொம்பவே துடியாக துடிச்சிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்களான்னு வா நம்ம கார்த்திக் இருந்துக்கிட்டு நம்ம கௌதம் கூட சேர்ந்து வரணுன்றவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல்லை காலில் தட்டுங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும்.